கனவில் பாம்பு வந்தால் என்ன அர்த்தம்? அறிமுகம். வணக்கம் நண்பர்களே. நீங்கள் கனவில் பாம்பு கண்டுள்ளீர்களா? அது ஒரு சாதாரண கனவா? அல்லது அதற்குப் பின்னால் உள்ள ஒரு ஆழமான ஆன்மீக அர்த்தமா? இன்றைய காணொளியில் இதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். பாம்பின் ஆன்மீக அர்த்தம். பாம்பு என்பது ஆன்மீகத்தில் ஒரு சக்தி மிகுந்த சின்னமாக கருதப்படுகிறது. இது பலவிதமான அர்த்தங்களை தரக்கூடியது. அதன் நடத்தை, நிறம் மற்றும் சூழ்நிலையைப் பொறுத்து பல அர்த்தங்கள் அமைந்துள்ளன. குண்டலினி சக்தி. பாம்பு என்பது குண்டலினி சக்தியை குறிக்கிறது. இது நம் முதுகெலும்பின் அடியில் தூங்கிக் கொண்டிருக்கும் சக்தி. இந்த சக்தி விழித்தெழும்போது ஆன்மீக முன்னேற்றம் தொடங்குகிறது. பாதுகாப்பும் முன்னேற்றமும். பாம்பு அமைதியாக கனவில் தோன்றினால் அது தெய்வீக சக்தி உங்கள் அருகில் இருப்பதைக் குறிக்கலாம். அதே நேரத்தில் நீங்கள் ஆன்மீக பாதையில் முன்னேறுகிறீர்கள் என்பதையும் தெரிவிக்கலாம். பயங்களும் பாவங்களும். பாம்பு கடிக்கும் கனவுகள் பழைய பாவங்களிலிருந்து வெளியே வர ஒரு அழைப்பாக இருக்கலாம். அல்லது உங்கள் மனதில் உள்ள பயங்களை எதிர்கொள்ள வேண்டிய காலம் வந்துவிட்டது என்பதையும் சொல்லலாம். சித்தர் கதை. ஒரு சித்தர் தியானத்தில் அமர்ந்திருந்தபோது ஒரு பாம்பு வந்து அவரை சுற்றிவிட்டது. அவர் அசையாமல் தியானத்தில் இருந்தார். பின்னர் பாம்பு அமைதியாக அந்த இடத்தை விட்டு விலகியது. இது தியானத்தின் சக்தியும் மன அமைதியின் மதிப்பும் நமக்குக் கூறுகிறது. முடிவுரை. அதனால் கனவில் பாம்பு வந்தால் பயப்பட வேண்டியதில்லை. அது ஒரு தெய்வீக அறிவுறுத்தலாக இருக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆன்மீக மாற்றம் ஏற்பட உள்ளது.